அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தகுதி TNPSC தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், எவன் கூட்டல் ஒருவன் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எவன் ஒருவன். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, எவன் ஒருவன். நெக்ஸ்ட் கொஸ்டின், உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உயர் அடைவோம். உயர் அடைவோம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, பிரித்தெழுதுக. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. வேதி உரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. வேதி கூட்டல் உரங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வேதி கூட்டல் உரங்கள். எதிர்ச்சொல் எடுத்தெழுதுதல். எளிது அரிது. எளிது அப்படின்னா அரிது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சொல்லும் பொருளும் பொருந்தாத இணையை எது? கான் காட்சி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கான் காட்சி. நெக்ஸ்ட்டு, பொருந்தாத இணை எது? கிண்கிணி இடை. கிண்கிணி இடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கிண்கிணி இடை. பொருந்தாத இணை எது? முல்லை ஏற்பாடு ஸ்கைபன் முல்லை ஸ்கைபன் ஏற்பாடு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருந்தாத இணையை காண்க. விஸ்தாரம் அளவு. விஸ்தாரம் ஸ்கைபன் அளவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, வலுச்சொல்லை இல்லாத தொடரை எழுதுக. அதையே செய்தது நான் அல்லேன். அதையே செய்தது நான் அல்லேன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லின் சரியானதை குறிப்பிடுக. ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல்லு பொருந்தாத இணையை கண்டறிக. டெம்பெஸ்ட் சூழல் காற்று. சூழல் காற்று. டெம்பெஸ்ட் அப்படின்னா சூழல் காற்று. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வானம் வானம். வானம் அப்படின்னா ஆகாயம், வானம் அப்படின்னா வெடி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆகாயம் ஸ்கைபன் வெடி. தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர் வினையெச்ச தொடர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, வினையெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையெழ பெயரும் முறை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பாடல் கேட்டவர்.
பாடல் கமா கேட்டவர். சரியான அகரவரிசை சொற்களை தேர்வு செய்க. பசி, பானம், பிடி, புலி, பவ்வம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான அகரவரிசை எழுதுக. தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படுத்தி எழுது. நீலம், மாணிக்கம், வைரம், பவளம், முத்து. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. நீலம், மாணிக்கம், வைரம், பவளம், முத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பேப்பர் இயந்திரம் மனிதனே சப்ட் வங்கி. சப்ட் வங்கி. ஜப்பானில் சப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திரம் மனிதனே பேப்பர். மனிதனே பேப்பர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தானியம், துள்ளி, தேடல், தொகுதி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், விடை வகை சுட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று கூறுவது உற்றது உரைத்தல். ஆப்ஷன் ஏ உற்றது உரைத்தல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உவமையால் விளக்கப் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருள் கூறுக. வேற்றுமை. ஆப்ஷன் பி வேற்றுமை. நெக்ஸ்ட், இலவு காத்த கிளி போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் ஏமாற்றம். ஆப்ஷன் ஏ ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசு மரத்தனி போல். ஆப்ஷன் பசு மரத்தனி போல் அப்படின்னா எளிதில் மனதில் பதித்தல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. எளிதில் மனதில் பதித்தல். நெக்ஸ்ட், சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடு. ரீஃபார்ம். ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். ஆங்கில சொல்ல ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். கலைச்சொல், சாரி கலைச்சொல் ரீஃபார்ம் அப்படின்னா சீர்திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று விடை கூறுவது டேஸ் விடையாகும். இனமொழி விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இனமொழி விடை. ஆப்ஷன் சி இனமொழி விடை. நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? கண்ணா வா, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம். கண்ணா வா, அதோ அங்குள்ள துணியை ஓவியங்களை பார்ப்போம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
நிறுத்தற்குறியை அறிக. எது சரியானது? ஆப்ஷன் டி ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. ஆப்ஷன் டி ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. நெக்ஸ்ட், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. எனக்கு கூடை ஓங்களை மாறி ஆடணும் முன்னு ஆசை. ஓங்கால மாறி ஆடணும் முன்னே ஆசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எனக்கு கூடை உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று ஆசை. எனக்கு கூடை உங்களைப் போல் ஆட வேண்டும் என்று ஆசை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. குடுத்துவிடு. ஆப்ஷன் கொடுத்து விடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று அப்படின்னா கொடுத்து விடு அப்படிங்கிறத கொடுத்திடு, கொடுத்திடு அப்படிங்கிறது கொடுத்து விடு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, யார். எவ்வகை வினா என்பதை எழுதுக. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் மாணவரிடம் கேட்டல். அறிவினா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அறிவினா. நெக்ஸ்ட் கொஸ்டின், காட்சி அழகு அப்படின்னா காட்சி கூட்டல் ஈ கூட்டல் அழகு பின்வருவற்றில் தொடர்பு படுத்துக. ஆப்ஷன் டி இகர ஈறு. ஆப்ஷன் டி இகர ஈறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடு. உயிர் கூட்டல் உயிர் ஸ்கைபன் மலை கூட்டல் அருவி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிக. கோல் கொல் கோல். கொல் அப்படின்னா வாங்கு, கோல் அப்படின்னா புறங்கூறல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புறங்கூறல். குறில் நெடில் பிழையான சொல் எது? கொண்டை கெண்டை கொண்டை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1, 10 பாட்டு நூல்களில் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பதன் பொருள். கூற்று 2, மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். ஆப்ஷன் சி கூற்று இரண்டும் சரி.
ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: ந, ந, ந இவை மூன்றும் மயங்கொலி எழுத்துக்கள். காரணம்: உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே பொருள் வேறுபாடு உடையது. கூற்று சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் எது? விழைவுத் தொடர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, விழைவு தொடர். கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் விழைவு தொடர். நேரான தமிழ் சொல்லை அறிக. டெரகோட்டா சுடுமண் சிற்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுடுமண் சிற்பம். பொருளின் செறிவை சுட்டுக. கண்கோரல். கண்கோரல். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, கண்கோரல். சொல்லும் பொருளும். பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. பொச்சாப்பு அப்படின்னா சோர்வு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சோர்வு. குமரி வட்டத்தில் உப்பர் என்பதன் யாரை குறிக்கும்? தாத்தா. குமரி வட்டத்தில் உப்பர் என்பது யாரை குறிக்கும்? தாத்தா. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஓர் ஊர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஓர் ஊர். பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு நகரம். ஆப்ஷன் சி ஒரு நகரம். சொல்லையும் பொருளையும் பொருத்துக. ஒப்புமை இணை, அற்புதம் வியப்பு, முகில் மேகம், உபகரி வள்ளல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 4 3 1 2. நெக்ஸ்ட்டு, கீழ்கண்ட பத்தினை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பிரபஞ்சத்திலே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள்ள இருக்கும் எதுவென்றால் அதனுள்ள இருக்கும் செல்களின் எண்ணிக்கை டெரிலியன் டெரிலியன். அவற்றில் 100 மில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலை பின்னல்தான் படைப்பு, உணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம் மூளை முதுகுத்தண்டில் இருந்து முளைக்கிறது. தண்டில் இருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல் உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லியன் குருதி தேவைப்படுகிறது. சிறுமூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது? மனித மூளை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மனித மூளை. மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை கூறு. டெரிலியன். ஆப்ஷன் டெரிலியன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூளை எங்கே இருந்து முளைக்கிறது அப்படின்னா முதுகு தண்டில். ஆப்ஷன் சி முதுகு தண்டில். மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? 800 milli litre. Option D 800 milli litre. நம் உடலில் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எது? சிறுமூளை. சிறுமூளை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சேர்த்து எழுதுக. இவை எல்லாம், சாரி, சேர்த்து எழுதுக. இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இவை எல்லாம். என்றென்றும் பிரித்து எழுதுக. என்று கூட்டல் என்றும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தாமினி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தாமினி. இன்று கூட்டல் ஆகி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்றாகி. ஆப்ஷன் சி இன்றாகி. நெக்ஸ்ட், புரவலர் என்பதன் எதிர்ச்சொல்லை தருக. இரவலர். புரவலர் அப்படின்னா இரவலர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பொருந்தாத இணையை கண்டறி. வடக்கு குணக்கு. ஆப்ஷன் சி வடக்கு குணக்கு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆண்பார் பிள்ளை தமிழ் பருவத்தில் அல்லாதை கண்டறிக. ஆப்ஷன் டி கலங்கு. கலங்கு. ஆப்ஷன் கலங்கு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கலங்கு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. பெண்பார் பிள்ளை தமிழுக்கு பொருந்தாத பருவத்தை கண்டறிக. சிறு தேர். ஆப்ஷன் சி சிறு தேர். பொருந்தாத இணையை கண்டறிக. படுகர் ஸ்கைப்பன் மேடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. படுகர் ஸ்கைப்பன் மேடு. சந்திப்பிழையற்ற தொடரை அறிக. நெகிழ்பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். நெகிழிப்பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர்களை காண்க. கத்தரி பிஞ்சு. ஆப்ஷன் பி கத்தரி பிஞ்சு. மரபு வழுவையை காண்க. குயில் கத்தும். ஆப்ஷன் பி குயில் கத்தும். மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மயில் அகவும். ஆப்ஷன் ஏ மயில் அகவும். சந்திப்பிழையை நீக்குக. உலகப் பெரும் புகழை பெற்று தந்து சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். உலகப் பெரும் புகழை பெற்று தந்து சிறந்த நூல் திருவள்ளுவரின் திருக்குறள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்க. உண்டாக்குதல். ஆப்ஷன் பி விளை. உண்டாக்குதல் அப்படின்னா விளை. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பார். பார் அப்படின்னா உலகம், மேதினி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உலகம், மேதினி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சொல்லுதல் அப்படின்னா செப்புதல், கூறல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, செப்புதல், கூறல். உண் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. உண்டால். உண் அப்படின்னா உண்டால். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு ஆடினான். ஆடினான் வேர்ச்சொல்லை தருக. ஆடினான் அப்படின்னா ஆடு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஆடு. சரியான அகர வரிசையை எழுதுக. கரம், கனகம், கீற்று, கொண்டை, கோட்டை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. வகுப்பு, வானம், விழி, வெற்றி, வேள்வி. ஆப்ஷன் ஏ வகுப்பு, வானம், விழி, வெற்றி, வேள்வி. அகர வரிசையில் எழுதுக. வணிகம், துறைமுகம், பொருட்கள், முதலீடு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. துறைமுகம், பொருட்கள், முதலீடு, வணிகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படி எழுதுக. சுத்தி, சிற்பம், சொட்டு, சங்கு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சங்கு, சிற்பம், சுத்தி, சொட்டு. Option C. விடை வகைகள். கால்பந்து விளாடுவியா என்ற வினாவிற்கு கைப்பந்து விளாடுவேன் விளாடுவேன் என்பது எவ்வகை விடை? இணைமொழி விடை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இணைமொழி விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்க. மண்ணுஞ்சு சிலம்பை சிலம்பை மணிமேகலை வடிவே. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது எவ்வகை விடை? வினா வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வினா எதிர் வினாதல் விடை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத்துக. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஆப்ஷன் பி பிறவினை. பள்ளிக்கு புத்தகங்கள் வரவித்தார். ஆப்ஷன் பி பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. வீடு கட்டியாயிற்று. வீடு வீடு கட்டியிற்று. வீடு கட்டியிற்று அப்படின்னா செய்பாட்டு வினை. Option D.
பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. பொருத்துக. கிரியேட்டர் படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்டன் கார்டன் அப்படின்னா கருத்து படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 2 3 4 1. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம் நஞ்சு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நஞ்சு. இலக்கண நெறியில் இருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொல் குடந்தை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, குடந்தை. கீழ்காணும் ஊர் பெயர்களின் தவறான மருவுவை எழுதுக. கோவை கோயமுத்தூர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கோவை கோயமுத்தூர். சரியான சொல் எது? கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? குஞ்சு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, குஞ்சு. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். நாவாய் என்பதன் சரியான சொல் படகு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, படகு. பொருத்தமான காலத்தை சுட்டுக. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றவர். இறந்த காலம். ஆப்ஷன் ஏ இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான இணையை தேர்ந்தெடு. கண்ணன் வந்தான். ஆப்ஷன் ஸ்கைபன் இறந்த காலம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கவிழும் அப்படின்னா சோலை பூவினால் வண்டி இனம் கவிழும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. நகை அப்படின்னா புன்னகை பொன்னகை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புன்னகை பொன்னகை. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செய் செயலை செய் வயல் நிலம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு கலைச்சொல்லை அறிதல். லெக்ஸ்கான் சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. பேரகராதி பேரகராதி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. லெக்சிகான் அப்படின்னா பேரகராதி. சரியானது. கலைச்சொல்லை அறிதல். மொரல் அப்படின்னா நீதி, கைடன்ஸ் அப்படின்னா வழிகாட்டுதல், டிசிப்ளின் ஒழுக்கம், சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 3 4 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள். புலி சரியான சொல் பரல். Option B.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அவசர குடுக்கை சொல்லின் பொருள் தருக. அவசர குடுக்கை அப்படின்னா எண்ணி எண்ணி செயல்படாமை, எண்ணி செயல்படாமை. நெக்ஸ்ட், சொற்களின் கூட்டுப்பெயர்கள் சரியான தேர்ந்தெடு. கம்பு கம்பங்கொல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கம்மங்கொல்லை. கம்பு அப்படின்னா கம்மங்கொல்லை. நெக்ஸ்ட்டு, சரியான தொடரை தேர்ந்தெடு. பின்வருவற்றில் தவறான செய்தி தரும் தொடர் 8 10 ஆகிய என்னும் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் அறிந்து பயன்படுத்த வேண்டும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 98 பொருத்துக. சொல் பொருள். தேசம் அப்படின்னா நாடு, நெறி வழி, மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல், மேதைகள் அறிஞர்கள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 2 1 4 3. நெக்ஸ்ட்டு, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. பறவைகள் கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மாணவர்கள் வியந்து நிற்கின்றனர். Thank you.